வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. ஜோதிடர் ஆசிரியர் ஸ்ரீ குரு டாக்டர் சத்யநாராயணன் சார் அவர்கிட்ட நம்ம தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். சரி, இப்போ அடுத்த வரிசையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ ராகுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஒரு மாயை, பிரம்மாண்டம், பேராசை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் குறிக்குது. அப்போ இப்படி ஒரு ராகு காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா சனியோட சேரும் போது எந்த மாதிரி இருப்பாரு? சனிங்கிறது தொழில் காரகம், ராகுங்கிறவர் ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து கொடுத்தாலும் அதிகமா கொடுப்பாரு, இல்லைனாலும் அதுல பாதாளத்தில் தள்ளக்கூடியவர். அப்படி இருக்கும்பொழுது இந்த காம்பினேஷன் எந்த மாதிரி வேலை செய்யும் சார்?
இந்த சனி ராகு காம்பினேஷன் எதனால் ஏற்படுகிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது என்ன பலனை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வந்து டிசைட் பண்ணிடலாம்.
ம் ம்
இந்த சனி ராகு காம்பினேஷன் வந்தாவே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பூர்வ ஜென்மத்தில் எதை விட்ட குறை தொட்ட குறையாக ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஆசைகள் இந்த காலகட்டத்தில் இந்த சனி ராகு காம்பினேஷனாக வரக்கூடிய தன்மை கொடுக்குமா? கொடுக்கும். எது சம்மந்தப்பட்ட ஆசை சார்? எனக்கு பிஸ்னஸில் பெரிய அள பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னு வருவாங்க.
ம்
மீடியா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய லெவலில் ஜெயிக்கணும், சினிமா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய லெவலில் ஜெயிக்கணும், லாபம் அதிகமாக வேணும் அப்படின்னு ஒரு ஆசை ஒன்று வருது பாருங்க.
ம் ம்
அந்த ஆசை இந்த சனி ராகு காம்பினேஷனாக வரக்கூடிய தன்மை கொடுக்குமா?
கண்டிப்பா.
கொடுக்கும்.
ஓகே.
இந்த சனி ராகு யாருக்கு காம்பினேஷன் வருதோ இவங்க எல்லாமே இந்த மீடியா சம்பந்தப்பட்ட துறைக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா?
ம்
இருக்கும்.
ம்
ஆனால் முக்கியமாக இவங்க பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னா பண்ணக்கூடாது.
ஓகே.
ஆனால் இவங்க எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் டூன்னு சொல்லப்படுகின்ற பிஸ்னஸ் எல்லாமே பண்ணுவாங்க சனி ராகு காம்பினேஷன். ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது, நல்லா தூக்குற மாதிரி தூக்கும் இந்த பிஸ்னஸ் எல்லாமே. திடீர்னு மேலேருந்து கீழே விழக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். நல்லா சம்பாரிச்சேன் சார், நல்லா சம்பாரிச்சேன், திடீர்னு காணாமல் போச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ம் ஆமா.
இது எல்லாமே வந்து இந்த சனி ராகு சேர்க்கை உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். இவங்கெல்லாம் இந்த நாட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். இந்த வளைகுடா நாடுகள்னு சொல்லப்படுகின்ற தேசங்கள் இருக்கு இல்லையா, அரபிக் கண்ட்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அரப் கண்ட்ரிஸ்க்கு தான் இவங்க சாதகமாக இருப்பதற்கு உண்டான தன்மையே வரும்.
ஓகே. ம் ஆமா.
இவங்கெல்லாம் வந்து என்னன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இவங்க சாதகமாக இருக்கக்கூடிய தன்மையே வரும்.
ஓகே. ஓகே.
இவங்க இங்கே இருந்தாங்க அப்படின்னு சொன்னாவே இவங்க தொழிலே பண்ணக்கூடாது, வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும், இன்னொருத்தங்க கீழே வேலை செய்யணும்.
ஓகே.
இவங்க பேராசையின் மூலமாக வேற ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு பெரிய கடனை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். நல்லா போய் சனி ராகு காம்பினேஷன் நல்லா போயிட்டு இருக்குன்னு எவனாவது சொன்னான் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துலயே நம்ம சொல்லுவோம் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த இடத்துல நிறுத்தணுமோ அந்த இடத்துல நிறுத்தணும்.
கவனமா இருக்கு.
ஓகேங்களா? ஒரு படத்துல கூட வரும், எந்த இடத்துல நிறுத்தணுமோ, நல்லா ஆட்டம் போட்டு எந்த இடத்துல நிறுத்தணுமோ அந்த இடத்துல நிறுத்திடணும்.
நிக்கணும்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதை வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது. சில பேர் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ்ன்னு நிறைய பேர் வந்து இறங்குவாங்க. ஓகேங்களா? ஆன்லைனில் நான் வந்து ட்ரேடிங் பண்ண போகிறேன் அப்படின்னு இறங்குவாங்க.
ம்
கரெக்டான நேரத்தில் நிறுத்திட்டாங்க அப்படின்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க.
ஓகே.
இல்லை, அந்த ஆசை வந்து அப்படியே தூண்டி இழுக்கும், இந்த ராகுவினுடைய தன்மை தூண்டி இழுக்கும்.
ம்
ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆசையே வந்து மேலிருந்து தூக்கி கீழே தள்ளிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இது சில பேர் வந்து இந்த பணம் சம்பாதிக்கிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பணம் சம்பாதிப்பாங்க. இவங்க எங்கே போய் கொட்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியில் கொட்டுவாங்க. குடியில் போய் இவங்களுடைய எல்லா பணமும் அழியக்கூடிய தன்மை இருக்கும். கேம்பிளிங்கில் போய் அழியக்கூடிய தன்மை இருக்கும். ஓகேங்களா?
ஆல்ரைட்.
திடீர்னு ஒருத்தர் வருவாங்க, ஒரு பெண் வருவாங்க. அந்த பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் சம்மந்தமே இருக்காது. வீட்டில் வந்து அழகான ஒரு மனைவி இருப்பாங்க. அவங்க கிட்ட பாசம் காட்டாத ஒரு விஷயத்தை வந்து இந்த பெண்ணுக்கிட்ட மோகத்தினால் வந்து அந்த ஆசை வார்த்தைகளினால் வந்து இந்த மோகம் ஏற்பட்டு என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா எல்லா பணமும் இழந்து கடைசியில் நடுத்தருவில் வந்து நிற்கக்கூடிய தன்மை இருக்குமா?
தவறு.
இருக்கும்னு சொல்லலாம். சனி ராகு காம்பினேஷன் மட்டும்.
ஓகே.
இந்த மாதிரி வந்து இந்த மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசைன்னு சொல்லுவாங்க இல்லை, இதில் வந்து மண்ணாசையை விட வந்து இந்த பொன்னாசைன்னு சொல்லுவாங்கல்ல, பொன்னாசையும் பெண்ணாசையும் வந்து பெரிய ஆசையை இழுப்பதற்குண்டான தன்மை இந்த சனி ராகு காம்பினேஷனுக்கு இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமா.
ஓகேங்களா? இந்த தன்மையில் இருப்பவர்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டாயம்னு சொல்லலாம்.
சரி, இப்போ உதாரணமா இப்போ ஒரு ஜாதகருக்கு கும்ப லக்னம் ஏஎல்பியா போறது. இப்போ சனி ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. இப்போ எந்த மாதிரியான விஷயங்கள்? இப்போ இவங்க வந்து தொழில் செய்யல, வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா மாற்றத்தை வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்ஸ் மேல எக்ஸாம்ஸ் வந்து படிக்கிறாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் படிக்கிறாங்க. அந்த ஒரே ஜாப்ல இல்லாம எனக்கு நான் வேற ஜாப் நான் போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங் இருக்கு. இப்போ எப்படி இருக்கும்?
கும்ப லக்னம் பன்னெண்டாம் இடத்துல சனி ராகு காம்பினேஷன் இருக்கு.
ம் எஸ்.
கரெக்டா? இவர்களுக்கு மன அழுத்தம் இருக்குமா? இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பலக்னத்துக்கு ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறக்கூடிய அமைப்பு, இவங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு இஷ்டப்பட்டு வெளிநாட்டுக்கு போவாங்க.
ம் ஓகே.
அங்கே போய் பிரச்சனை போய் மாட்டிப்பாங்க. வெளிநாட்டில் பிரச்சனை ஏற்படும். திடீர்னு விசா கேன்சல் பண்ணிடுவாங்க. அதனால பொருள் இழப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துலயே இருக்காரு, சனி பகவான் சாதகமாக தான் இருக்காரு.
ஆமா. ராகு சாதகம்.
ஆனால் ராகு வந்து அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு நாளைக்கு அங்கே போயிட்டு நம்ம மாட்டிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம்.
ஓகே.
இந்த ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற அமைப்பு, சார் வெளிநாடு தானே சார் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க.
ஆ
ஆனால் அங்கே போய் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய குழந்தைகளை இழப்பதற்குண்டான தன்மை கொடுக்கும். குழந்தைகளுக்கும் இவங்களுக்கும் மனம் ஒட்டாத தன்மையை ஏற்படுத்தும். இவங்களை குழந்தையை விட்டு இவங்களால் இருக்க முடியாது, அதனாலேயே திருப்பி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும்.
ஓ ஓகே
இந்த மாதிரி நிகழ்வுகள் நிறைய சொல்லிட்டே போகலாம்.
ஓகே. அப்போ இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வெளிநாடு அப்படிங்கிறது பொருந்துமா, இல்ல வெளியூர் மும்பையில இருக்காங்க, மகாராஷ்டிரால இருக்காங்க, வேற ஒரு தமிழ்நாடு சார்ந்த அந்த மாதிரி இடத்துக்கு வராங்க அப்படின்னா கூட இந்த பிரச்சனைகள் அல்லது?
ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணக்கூடிய ராசி தான் ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்குமா? கொடுக்கும். இருந்தாலும் இவங்க குழந்தைகளை விட்டு போகிறதுக்கு இவங்களுக்கு மனமே இருக்காது. ஆனால் அதுதான் ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும்.
சரி, இப்போ அடுத்த வரிசையில வந்து பாத்தீங்கன்னா கேது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து சுருக்கிக்க கூடியவர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அப்போ அவர் வந்து அந்த சனி பகவானோடய சேரும் பொழுது எந்த மாதிரியான பலன் தருவாரு?
இந்த சனி கேது இணைவு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்த விட சூட்சமமான நிறைய விஷயத்தை சொல்லக்கூடிய தன்மை இருக்கும். நான் போன ஜென்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை அவமானப்படுத்துகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய அறிவின் மூலமாக மற்றவங்களை அவமானப்படுத்துகிறேன்.
ம்
எனக்கு ஒரு விஷயம் தெரியுன்றதுனால நான் அவமானப்படுத்தலாமா? படுத்தக்கூடாது.
கண்டிப்பா முடியாது.
எனக்கு ஜோதிடம் தெரியும், அவனுக்கு ஜோதிடம் தெரியல அப்படின்றதுக்காக இது கூட உனக்கு வரலையே அப்படின்னு நான் அவமானப்படுத்தினேன்னு வச்சுக்கோங்களேன், அது எனக்கு தண்டனையாக இருக்கக்கூடிய தன்மை நாளைக்கு வர வரக்கூடிய நிகழ்வுகள் நடக்குமா?
ஆ.
நடக்கும். மற்றவங்களை அவமானப்படுத்துதல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டாவது, ஓகேங்களா, கருத்தடை நிறைய பேர் பண்ணுவாங்க. இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே இருப்பாங்க, இல்லைம்மா இந்த குழந்தை இப்போ வேண்டாம் கலைச்சின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒரு ஆணுக்கு வந்து கருவை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னாவே வந்து அந்த கர்மா வந்து அந்த அவருக்கு விட்ட கை விட்டு போயிடுச்சுன்னாவே அது ஒரு உயிராக பாவிக்கப்படுகிறது.
கண்டிப்பா.
அதை நீங்கள் வந்து கலைக்கலாமா? கலைக்கக்கூடாது. நீங்கள் கருவை கலைச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த சனி ராகுவாக இருந்தாலும் சரி, சனி கேதுவாக இருந்தாலும் சரி, பாம்பை வந்து நம்ம கொன்னோன்னா என்ன ஒரு கர்மா வருகிறதோ அதுக்கு ஈக்குவலண்ட்டான கர்மா தான் இந்த சனி ராகு சனி கேதுனுடைய கர்மா தொடர்புகள்னு வரும். பாம்பை கொன்ற ஒரு ஒரு பாவம் வந்து வந்து சேரக்கூடிய தன்மை கொடுக்குமா? கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ!
மற்றவங்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வஞ்சிப்பது அப்படின்னு சொல்லலாம். ஒரு தெய்வத்தை வணங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள அவமானப்படுத்துறது.
ம்.
ஓகே, இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க இப்போ, ஓகேங்களா, ஒரு பிள்ளையாரை வணங்குறாங்க அப்படின்னு சொன்னால் எதிராக நிறைய கருத்துக்களை ப பரப்புவது.
ஆமா.
என்னுடைய கொள்கை என்னுடைய கொள்கை, உங்களுடைய கொள்கைன்னா உங்களுடைய கொள்கை மட்டும்தான்.
எஸ். கண்டிப்பா.
கரெக்டா? அவங்களுடைய நம்பிக்கையை நான் கெடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா உங்களுடைய நம்பிக்கையை நான் கெடுப்பதற்கு நான் யார்? உனக்கு பிடிக்கலையா நீ போயிட்டே இருக்கணும்.
ஆமா.
ஓகேங்களா? இன்னொருடைய நம்பிக்கையை நான் கெடுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனி கேது காம்பினேஷன் அங்கே வேலை செய்யுமா? வேலை செய்யும். ஒரு ஜாதகம் வந்து சொன்னால் உங்களுக்கு புரியும். விருச்சக லக்னம், ஐந்தாம் இடத்துல சனி கேது காம்பினேஷன்.
ம்.
ஐந்தாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. இவங்களுக்கு இப்போ என்ன போயிட்டு இருக்கு லக்னம் அப்படின்னா கும்ப லக்னம் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இவங்க பாஸ் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும், கொடுக்காம இருக்காரு.
ம்.
காரணம் என்னன்னா இவங்க பாஸுக்கு ஒரு மனத்தடை இருக்கு, அது வந்து இங்க வந்து சங்கமிக்குது.
ம்.
அது யாருடைய ஜாதகத்தின் மூலமாக வெளிப்படக்கூடிய தன்மை இருக்கு? இவங்க ஜாதகத்தின் மூலமாக தான்.
ஜாதகம்.
அப்ப இவங்க செய்த கர்மா இவங்களுடைய பாஸின் உருவத்துல இங்க வந்து நிக்குது அப்படின்ற மீனிங் இருக்கா? இருக்கு. ஏன்னா அவர் ஒரு சேடிஸ்டா இருக்கார், சைக்கோவா இருக்கார். இந்த சேடிஸ்ட் சைக்கோலாம் சனி கேது காம்பினேஷன்ல வந்துடும். அந்த சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளத்தை எட்டுன்னு வந்து வீட்டில் காம் காமிக்க முடியாது, ஆஃபீஸில் எட்டுன்னு வந்து காமிப்பார் அவர். இந்த ஜாதகருடைய வீட்லேயே வந்து மருத்துவர் இருப்பாங்க. ஜென்ம லக்னம் என்னது?
விருச்சி.
விருச்சக லக்னம். ஐந்தாம் இடத்துல சனி கேது. இவங்களுடைய தாத்தா வகையிலையோ பாட்டி வகையிலையோ யாரோ ஒருத்தர் மருத்துவர் இருக்காங்களா அப்படின்னா ஆமாம் சார் மருத்துவர் இருக்காங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கெடுப்பதற்கு உண்டான தன்மை வந்து அந்த சனி கேது வந்து இந்த காலகட்டத்தில் இவங்களுடைய வருமானத்தையும் இவங்களுடைய விஷயத்தையும் கெடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்குதா? கொடுக்குது. அதனால இவர் வந்து மன உளைச்சல் படுகிறார் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்கு. இவர் வந்து மன உளைச்சல் ஏற்படணும் அப்படின்றது இவருடைய விதிப்பயன். யாருடைய ஜாதகம் மூலம்? இவருடைய ஜாதகம் மூலமாக இவர் பாஸுக்கு இந்த மாதிரி பாஸ் தான் அமைவாரு அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே இருக்கா? இருக்கு. ALP லக்னம் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கேது இதை ரிஃப்ளெக்ட் பண்ணுதா? பண்ணுது. இந்த சனி கேது எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு சித்தர் ஒருத்தர் இருப்பார். சித்தர் கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பரிபூரணமான நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மேஷத்துல சனி கேது காம்பினேஷன் இருக்கு. போகர், ஓகேங்களா? போகர் வந்து இந்த சனி கேது போகரை வந்து விடாம பிடிச்சிக்கணும். இந்த சனி கேது எந்த இடத்தில் இருக்கிறதோ சித்த மார்க்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் ஜீவ சமாதின்னு போனீங்க அப்படின்னு சொன்னா அங்க இருக்கிற வைப்ரேஷன் வந்து எங்கேயுமே இருக்காது. ஏன்னா உயிரோடு அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா உடலை மட்டும்தான் துறக்கிறார்களே தவிர அங்கேயே வந்து அவங்க சூட்சம ரூபத்துல வெளிப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயங்கள் சித்த மார்க்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த சித்த மார்க்கத்துல சித்தர்கள் வந்து எப்பவுமே இந்த சனி கேது எப்படி வந்து சூரியன் ராகு சூரியன் கேது கிரகண தோஷம்னு சொல்றோமோ அதே மாதிரி தொழிலுக்கு கிரகண தோஷம்னு சொல்லப்படுகின்றது சனி ராகு சனி கேது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இவங்க எல்லாருமே வந்து ஊரை விட்டு ஊரை வந்தவங்க தான். ஊரை விட்டு ஊர் போய் தான் வேலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி விதிப்பயன் இருக்குமா? இருக்கும். இவங்க என்ன வேலை பண்ணாலும் இவங்க மேல இருக்கிற பாஸ் வந்து சாட்டிஸ்பேக்ஷனே இருக்காது இவங்களுக்கு. அப்போ இவங்க எங்க விட்டாங்களோ அங்கதான் பிடிக்க முடியும். இதே சனி கேது காம்பினேஷன் பத்தாம் பாவத்தில் இருக்கா, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை, இங்க வேலையினால் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனை உண்டான தன்மை ரெண்டாம் பாவத்தில் இருக்குன்னா வருமானமே வரல அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கும். வருமானத்துல பிரச்சனை இருக்கும், இல்ல கடன் வாங்கி பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும், கடன்ல ப்ராப்ளம் இருக்கும். இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் கண்டிப்பாக இவர்களுக்கு இருப்பதற்கு உண்டான தன்மை இருக்கா? இருக்கு. ஒண்ணு கடன் வாங்குவாங்க, ஓகேங்களா? கடன் கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். இல்லைன்னா வருமானமே வராது, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை, வருமானம் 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 வருமானத்தை நோக்கி போய் அதுல ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி கம்யூனிகேட் பண்ணணும்னு தெரியாது, அதனால பிரச்சனையில மாட்டிக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இந்த காம்பினேஷன் இருக்கவங்கள சித்த மார்க்கத்தில் இருக்க சித்த புருஷர்களை பிடித்து கொண்டாலே உடைய ஜென்மம் சாபல்யம் வந்து விமோச்சனம் அடையக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இப்ப மேஷத்துல வந்து என்ன சொன்னோம்?
போகர்.
போகர் சொன்னோம். ரிஷபத்துல இருக்கிறவங்க அப்படின்னா ரிஷபத்துல இருக்கக்கூடிய சித்தர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து முக்கியமாக வந்து மச்சமுனி. ரிஷபத்துல சனி கேது காம்பினேஷன் இருக்குதுன்னா மச்சமுனி. Mithunam த்துல சனி கேது இருக்கு. ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு சித்தர்கள் இருக்காங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் காலகட்டத்தில் இருக்கு. ஆனா ராசிக்கு மட்டும் நம்ம பேசிட்டே வருவோம். சனி கேது காம்பினேஷன் Mithunam த்துல இருக்கு சார், நான் என்ன சார் பண்றது? ராமதேவர் வழிபாடு பண்ணலாமா? இடைக்காடர் வழிபாடு பண்ணலாமா? Kadagam த்துல சனி கேது இருக்கு சார், கமலமுனியை பிடிக்கலாமா? கமலமுனி பிடிக்கலாம். அதே மாதிரி அகத்தியரை பிடிக்கலாமா? அகத்தியரை பிடிக்கலாம். சார் எனக்கு வந்து சனி கேது காம்பினேஷன் முக்கியமாக Simmam த்துல இருக்கு சார், நான் யாரை வந்து வழிபாடு? சிவவாக்கியர் வழிபாடு அப்படின்ற விஷயம் வந்து சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். சிவவாக்கியர் சிவவாக்கியர் போயிட்டு வணங்கினாலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விமோச்சனம் அடையக்கூடிய தன்மை இருக்குமா? எல்லாமே சூட்சம ரூபத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருள் செய்யக்கூடிய தன்மை இந்த சித்தர்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராமதேவர், அதே மாதிரி Kanni யில வந்து சனி கேது காம்பினேஷன் இருக்குன்னா கரூர் சித்தர்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி Thulam த்துல சனி கேது இருக்கு அப்படின்னா புலிப்பாணி சித்தர்னு சொல்லலாம். ஓகேங்களா? Vrichigam த்துல வந்து சனி கேது காம்பினேஷன் இருக்கு, வான்மீகி சித்தர்னு சொல்லலாம், வான்மீகி சித்தர் அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து சனி கேது அதே காம்பினேஷன் அங்க இருக்கு அப்படின்னா முக்கியமாக மகா பெரியவான்னு சொல்லப்படுகின்ற சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளை நீங்க வணங்குனீங்க அப்படின்னு சொன்னாவே நிறைய விஷயங்கள் சாதிக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம்.
ஆ. ம்.
வியாச பகவானை சொல்லலாம். விருச்சிகத்துக்கே வியாச பகவானை சொல்லக்கூடிய நிகழ்வுகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்கு இருக்குன்னு சொல்லலாம். Dhanusu ராசியில சனி கேது இருக்கு சார், நான் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்றது நல்லது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமாக நீங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா பதஞ்சலி முனிவரை சொல்லலாம், ராமதேவரை சொல்லலாம்.
ம்.
ஓகேங்களா? இது எல்லாமே சாதகமான தன்மையை கொடுக்கும், இதெல்லாமே ஜெயிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். சனி கேது காம்பினேஷன் இங்க இருந்தாவே அந்த சித்தர் வழிபாடு அப்படின்ற ஒரு நிகழ்வே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை. இங்க போய் உட்காருங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதிக்கக்கூடிய தன்மை கொடுக்கும்னு சொல்லலாம். இதே சனி கேது வந்து பார்த்தீங்கன்னா மகரத்தில் இருந்ததுன்னா கொங்கண சித்தர்னு சொல்லலாம், தட்சிணாமூர்த்தி சித்தர்னு சொல்லலாம்.
ம்.
அதே மாதிரி வந்து உங்களுக்கு Kumbam த்தில் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, சனி கேது காம்பினேஷன் Kumbam த்தில் இருக்கு, பாம்பாட்டி சித்தர்.
ம்.
பாம்பு அப்படின்றது வந்து நம்ம வெறும் பாம்பா நினைக்கிறோம், ஆனா உடல்ல ஓடக்கூடிய அந்த நாடி, சூட்சும நாடின்னு சொல்றோம் இல்லையா, வாசி யோகம்னு சொல்லுவோம் நம்ம.
ம். ம்.
அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வசப்படுத்தி பாம்பாட்டி சித்தர்னு பேர் வாங்கினவர் அவர். அந்த பாம்பாட்டி சித்தர் வழிபாடு அப்படின்னு ஒரு விஷயமே பெரிய சாதிக்கக்கூடிய தன்மை கொடுக்குமா கொடுக்கும்னு சொல்லலாம்.
ஓகே.
அதே மாதிரி Meenam த்தில் இருக்கு அப்படின்னு வச்சுங்க, முக்கியமாக வந்து நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய சுந்தரானந்தர் அப்படின்னு சொல்லப்படுகிற வல்லப சித்தர் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அது சொக்கநாதருக்கு பக்கத்திலேயே சன்னிதானம் இருக்கு. இப்போ சனி கேது எங்க இணைவு இருக்குன்னு பார்த்து அந்த சித்தர் வழிபாடு பண்ணீங்கன்னாவே வந்து பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்கும்னு சொல்லலாம்.
சித்தர்களை வழிபாடு.
பக்கத்துல எந்த சித்தர் கோயில் இருந்தாலும் போங்க, ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா Vrichigam த்தில் இருக்கு சார், தாத்தா சித்தர் போகலாமா? போகலாம். இதே Rishabam த்தில் இருக்கு சார், பட்டினத்தார் போகலாமா? போகலாம். நிறைய சித்தர்களுடைய கோயில் எல்லா ராசிகளுக்கும் இருக்கு, எல்லா நட்சத்திரங்களுக்கும் இருக்கு. சட்டைமுனி அப்படின்ற சித்தர் இருக்கார். உங்களுக்கு இந்த சட்டைமுனி ரிஷபராசிக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ரோம ரிஷின்னு சொல்லப்படுகின்ற சித்தர் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தர்னே சொல்லலாம்.
ஓகே.
ஓகேங்களா? இந்த சித்தர் வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சாதிக்கக்கூடிய தன்மை கொடுக்கும். அங்க போய் உட்காந்தீங்க அப்படின்னு, ஏன்னா உங்களுடைய கர்மாக்களை வாங்கக்கூடிய ஒரே ஒரு இடம் எது? சித்தர் வழிபாடுன்னு சொல்லலாம்.
ம்.
கர்மாக்கள் எல்லாமே வந்து நீங்கள் ஆத்மார்த்தமே வணங்கினாலே வந்து பார்த்தீங்கன்னா கர்மாக்களை எல்லாமே நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரே ஒரு இடம்னா சித்தர் வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுகிற நிகழ்வுகள் இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். எந்த இடத்துல சனி கேது இணைவு இருக்கு அப்படின்றத வச்சு நம்ம இடம் போடணும்னு சொல்லலாம்.
அதை தெரிஞ்சுக்கணும்.
இந்த சனி கேது இணைவு இருக்குதுன்னா மேற்கத்திய நாடுகள்னு சொல்லப்படுகின்ற இங்கே இருக்க மாட்டாங்க, மேற்கத்திய நாட்டுக்கு போயிடுவாங்க.
ஓகே. ம்.
யூஎஸ், யூகே, ஜெர்மன் இது சம்பந்தப்பட்ட நாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான தன்மை இருக்குமா இவங்களுக்கு? இருக்கும். ஓகேங்களா? சிங்கப்பூர் இது சம்பந்தப்பட்ட இடத்துக்கு தான் போகக்கூடிய தன்மையே இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம்.
ஆ.
இவங்களுக்கு எல்லாமே சித்தர் வழிபாடு பாருங்க. அந்த மாதிரி கண்ட்ரிக்கு போனால் கூட இவங்க தொடர்புல இருப்பாங்க. இந்த இடத்தை விட்டு வெக்கேட் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா ஃபாரின் கண்ட்ரிஸை சொல்லக்கூடிய தன்மை கொடுக்குமா? கொடுக்கும்.
ஓகே.
இங்கே இருந்தாங்கன்னாவே மன அழுத்தத்திலேயே ஆட்படக்கூடிய மனச்சிதைவுன்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள் வரக்கூடிய இந்த சனி கேது இணைவு இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து மென்டலி ரிட்டார்டடாக இருப்பதற்குண்டான தன்மை ஏற்படும் நம்ம பரம்பரையில்.
ம். ஓகே.
ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கிரக இணைவுகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் சித்த மார்க்கம் அப்படின்ற ஒரு நிகழ்வு வந்து இவங்களுக்கு பெரிய பலனை கொடுக்கக்கூடிய தன்மை கொடுக்குமா?
ம்.
கொடுக்கும்னு சொல்லலாம்.
சார், இப்போ நம்ம ராகு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினெட்டு மாதத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகக்கூடியவர். ஜனன ஜாதகத்துல வந்து சனி ராகுவோட இருக்கு. இப்போ கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினெட்டு மாதம் அவர் வந்து வேற இடத்துக்கு போவார். அப்படி இருக்கும் பொழுது அந்த சனி ராகு ஜனன ஜாதகத்துல இருக்கிற அந்த காம்பினேஷனும் தனியா வந்து கோச்சாரத்துல இருக்கும் பொழுது அது எந்த மாதிரியான பலன் தரும்?
மொத்தமாக இந்த காம்பினேஷன் எதுக்கு நம்ம கவலைப்படணும்னா, சனி ராகு ALP லக்னமாக போனால் மட்டும்தான் நம்ம கவலையப்படணும் இந்த ராகு கேதுவை பற்றி.
ஓகே.
மற்றபடி எனக்கு வந்து இல்லை சார், அஸ்வினி நட்சத்திரத்தில் அஸ்வினி மகம் மூலத்தில் போயிட்டுருக்கு சார், திருவாதிரை சுவாதி சதயத்தில் ALP லக்னம் போயிட்டுருக்கு சார் அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் மட்டும்தான் நமக்கு வந்து சனி ராகு காம்பினேஷன் அதை பற்றி கவனிக்கணும்.
ம். ம்.
சாதாரணமாகவே சனி கேது சனி ராகு காம்பினேஷன் இல்லை சார், சனி கேது சனி ராகு வந்து என்னுடைய ஜாதகத்தில் இருக்குது சார்.
ஓகே. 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 ம்.
ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் பிரம்மாண்டமாக பேசக்கூடிய தன்மை இருக்கும். நைன்டி பர்சன்டேஜ் உங்கள் ஜாதகத்திலே இருக்கும். இன்னைக்கு ஏதாவது அது சம்பந்தப்பட்ட கேள்வி வந்தது அப்படின்னு சொன்னால், பிரசன்னமாக இன்னைக்கு வந்து என்னுடைய லக்னம் வந்து இந்த இடத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இப்போ என்ன இருக்கு எனக்கு அப்படின்னு ஒரு விஷயம்தான் இந்த காலகட்டத்தில் பேசும்.
ம். ம்.
இப்போ என்ன நிகழ்வு எனக்கு நடக்குது அப்படின்றத வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அந்த ராகு கேது காம்பினேஷனே வேலை செய்யும்.
ஓகே. ஓகே. ஓகே.
ஆனால் பிறப்பினுடைய ஜாதகத்தில் சனி ராகு காம்பினேஷன் இருக்கா, சனி கேது காம்பினேஷன் இருக்கா, சனியினுடைய நட்சத்திரத்தில் ராகு கேது இருக்கா?
ம். ம். ம்.
இல்லை சார், எனக்கு வந்து ராகுனுடைய நட்சத்திரம் சனியினுடைய காம்பினேஷன் இருக்கா?
ம். ஆ.
இதை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையாக கொண்டு தான் வந்து எல்லா விஷயங்களும் மாறக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஒரு கிரக இணைவு மட்டுமே பேசினாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக பேசிட்டே இருக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு பெரிய கண்டென்ட் இது.
கண்டிப்பா.
ஆக்சுவலாக எந்த அளவுக்கு மேக்ஸிமம் கொடுக்க முடியும்னு குடிச்சிருக்கோம். உங்களுக்கு என்ன கிரக இணைவுகள் வேணும், என்ன விஷயங்கள் உங்களுடைய கேள்வி அப்படின்றத பின்னூட்டத்தில் பதிவு பண்ணாங்க அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம அதை பற்றி பேசலாம் டீட்டெயிலாக அப்படின்ற விஷயத்தை தெரிந்து கொள்ளலாம்.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.